Hi guys, welcome back to PinjuKarangal. இன்னைக்கு நம்ம 8th standard term 3ல chapter 7 காந்தவியல் இந்த அலகின் வினா விடை பகுதிகளை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடு. 1. பின்வருவனவற்றுள் காந்தத்தால் கவரும் பொருள். விடை இ இரும்பு மற்றும் எஃகு. 2. கீழ்கண்ட ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டாகும். விடை இ நியோடிமியம். 3. ஒரு சட்ட காந்தத்தின் தென்முனையும் யூ வடிவ காந்தத்தின் வடமுனையும் டேஷ். விடை ஆ ஒன்றை ஒன்று கவரும். 4. கற்பனையாக புவி காந்தப்புல வடிவத்தினை ஒத்த தோற்றமுடையது டேஷ். விடை இ சட்டகாந்தம். 5. MRI என்பதன் விரிவாக்கம் டேஷ். விடை ஆ மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங். 6. காந்த ஊசி டேஷ் பயன்படுகிறது. விடை இ மேற்கான் அனைத்தும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. காந்த வலிமை முனைகளில் டேஷ். விடை அதிகம். 2. ஒரு காந்தம் டேஷ் முனைகளை கொண்டது. விடை இரு முனைகள், வட மற்றும் தென் முனைகள். 3. மின்சார உற்பத்திக்கு பயன்படும் காந்தங்கள் டேஷ். விடை டைனமோ. 4. கனமான இரும்பு பொருள்களை உயர்த்த பயன்படுவது டேஷ். விடை மின்காந்தங்கள். 5. தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் டேஷ் வட தென் முனைகளை நோக்கி இருக்கும். விடை புவியின். அடுத்தது பொருத்துக. மேக்னடைட் ஒரு சிறு சுழலும் காந்தம், கோபால்ட் வலைப்பரப்புகள், பிஸ்மத். இதற்கான விடைகள் இயற்கை காந்தம், காந்த ஊசி பெட்டி, ஃபெரோ காந்த பொருட்கள், காந்த விசைக்கோடுகள், டயா காந்த பொருட்கள்.
அடுத்தது, கொடுக்கப்பட்ட தகவல்களை ஆய்ந்து வினாக்களுக்கு விடையளி. கூற்றுகள் இங்க இருக்கு, இதற்கான விடைகளை நம்ம சொல்லணும். ஆ, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஆ என்றால் கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. இ, கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறு. ஈ, கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. இது கொஞ்சம் ட்ரிக்கியான கொஸ்டின்ஸ், அதனால கவனமா பார்த்து வாசிச்சுதான் நம்ம பதில் சொல்ல முடியும். 1, கூற்று என்னன்னா, இரும்பு துருவல்களின் செறிவு துருவ பகுதிகளில் அதிகம். இதற்குரிய காரணம் காந்தங்கள் மிகவும் கூர்மையானவை. இதற்கான பதில் இ, கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறு. 2, கூற்று புவியின் காந்தப்புலம் அதன் உள்ளகத்தில் உள்ள இரும்பினால் உருவாகிறது. காரணம், உயர் வெப்பநிலையில் ஒரு காந்தமானது அதன் காந்த பண்பினை அல்லது காந்தவியலை இழக்கும். விடை ஆ, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. அடுத்து சுருக்கமான விடையளி. காந்தப்புலம் என்றால் என்ன? விடை 2, செயற்கை காந்தம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுகள் தருக. விடை 3, இயற்கை மற்றும் செயற்கை காந்தங்களை வேறுபடுத்துக. விடை இயற்கை காந்தங்கள். அடுத்து செயற்கை காந்தங்கள். 4, புவியானது மிகப்பெரிய சட்ட காந்தமாகும். ஏன்? காரணங்களை தருக. விடை 5, காந்த தன்மையற்ற பொருள்களை எவ்வாறு அடையாளம் காண்பாய்? காந்த தன்மையற்ற பொருளுக்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. விடை அடுத்தது விரிவான விடையளி. 1. காந்தத்தின் அன்றாட வாழ்வியல் பயன்களை பட்டியலிடுக. விடை 2. ஓர் ஆணியை எவ்வாறு தற்காலிக காந்தமாக மாற்றுவாய்? விடை இந்த பிக்சரை நம்ம வரைஞ்சிட்டு அதற்குண்டான விடையாக இதை நம்ம எழுதலாம். இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் பாஸ் பண்ணி வச்சுட்டு நோட் டவுன் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரீட் பண்ணா நமக்கு டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். 3. புவி காந்தம் பற்றி குறிப்பு எழுதுக. விடை எப்பயுமே விரிவான விடையளி அப்படின்னு சொல்லும்போது அறிவியலை பொறுத்த வரைக்கும் படங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். படங்களை வரைவதோடு மட்டுமல்லாமல் அதனை பாகம் குறிச்சு இது இது என்னென்ன அப்படின்னு நம்ம சொல்லும்போது ரொம்பவே தெளிவாக இருக்கும். நமக்கு மதிப்பெண்கள் வாங்குவதற்கு மிகவும் துணை புரிவது எது அப்படின்னா படங்கள் தான். மூன்றாவது வினாவிற்கான விடை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இறுதியாக இந்த புகைப்படத்தோட அதை நம்ம முடிக்கிறோம். அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். 1. பூமி மிகப்பெரிய காந்தம் போன்று செயல்பட்டாலும் பிற காந்த பொருள்களை பூமியால் கவர முடியவில்லையே, ஏன்? விடை 2. ஒரு இரும்பு துண்டினை ஒரு காந்தத்தினை கொண்டு காந்தமாக்கும் போதும் முன்னும் பின்னும் நகர்த்த அறிவுறுத்தப்படுவதில்லையே, ஏன்? விடை 3. தமிழ் தாரகா மற்றும் சங்கமித்திரை ஆகிய இருவரும் சட்ட காந்தத்தினை கொண்டு விளையாடினர். அப்போது காந்தமானது கீழே விழுந்து 4 துண்டுகளானது. அவற்றில் எத்தனை காந்த துருவங்கள் காணப்படும்? விடை Thank you so much guys. இந்த பாடத்திற்கான வினா விடைகளை சிறப்பாக குறிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இது போன்று இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. Thank you friends.